ஏன் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹிஜரத்து என்பதை இஸ்லாமிய அடையாளமாக வருடத்திற்கான காலண்டராக வைத்தார்கள் என்று சொன்னால், முஸ்லிம் சமூகத்தினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரியதொரு மாற்றத்தை தாக்கத்தை உண்டாக்கியது இந்த ஹிஜ்ரத்து தான். மக்காவில் இருக்கிற வரைக்கும் பெரிய அளவுக்கு முஸ்லீம் பாப்புலேஷன் இல்லை. சொல்லப்போனால் ஒரு நூற்றுக்கும் குறைவான மக்கள் தான் முஸ்லீம்களாக இருந்தார்கள். பதிமூன்றாண்டு கால வாழ்க்கையில் பெரிய அளவிற்கான இஸ்லாமிய எண்ணிக்கை இல்லை. ஆனால் மக்காவிலிருந்து மதினாவிற்கு வந்த பிறகு பன்னூற்றுக்கணக்கான முஸ்லிம்கள் பல்வேறுபட்ட மாறுதல்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் உண்டாச்சு. பகிரங்கமாக பாங்கு சொல்ல முடியாது, பகிரங்கமாக குரான் ஓத முடியாது, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமிற்கு சலாம் சொல்லி முசாபஹா செய்து ஆறத் தழுவிக்கொள்ள முடியாது, எது ஹலால் எது ஹராம் என்பதை அவர்கள் பகுத்து பார்க்க முடியாது.